நாம என்ன நினைக்கிறோம் இந்த நாட்களில? ஒரு தீர்க்க தரிசியின் இடத்துல போய் நின்னோன்ன அந்த தீர்க்க தரிசி என்பவன் நீங்க காலையில படுத்துறதுல இருந்து காலையில எந்திரிக்கிறதுல இருந்து சாயந்தரம் படுக்கிற வரைக்கும் நீங்க அந்த தீர்க்க தரிசியை பார்க்க வந்த அந்த நாள் வரைக்கும் சரியா சொன்னா அவன் தீர்க்க தரிசி என்று நினைக்கிறீங்க. அன்றைக்கும் ஒரு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு திரிகிற ஒருவன் ஒரு கூட்டத்துல இப்படி செய்கிறான். தேவன் என்னோடு பேசிவிட்டார், ஆவியானவர் எனக்கு உணர்த்துகிறார் தீர்க்க தரிசனமாக, you get up அப்படின்னு என்று சொல்லி அந்த ஜனத்தார் மத்தியிலே ஒரு பெண்ணை எழுந்திருக்க செய்கிறார். உடனே இங்க அல்லக்கைகள் என்ன செய்யுதுன்னா, அந்த ஊழியனுக்கு அல்லக்கைகள் இருக்காங்க இல்லையா, விசிறிகள் எப்படி வேணா எடுத்துக்கலாம், வேலைக்காரர்கள், கூலிக்கு மாரடிக்கிறவர்கள், சோத்துக்கு வக்கில்லாத, இந்த மாதிரி என்ன பேர் வேணா வச்சுக்கலாம். இவர்கள் என்ன செய்யறாங்க, உடனே ஒரு மைக்கை எடுத்துட்டு போறாங்க, அந்த அந்த பெண்ணின் இடத்துல போறாங்க. இப்ப அந்த பெண்ணின் இடத்துல மைக்கை கையிலையும் கொடுக்கறது இல்லை. ஏன் தெரியுமா? ஒரு பெண்ணின் இடத்துல மைக்கை கொடுத்துட்டீங்கன்னா பதறி போய் நீங்களே சாட்சி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. உஷாரா என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊழியக்காரன் மைக்கை தன் கையில பிடிச்சிட்டு இருக்கா, நீங்க எக்ஸ்ட்ரா பேச ஆரம்பிச்சா மைக் ஆஃப் பண்ணிடுவான். Nobody wants to know something secret. ஓகேயா? சோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் நடந்து கொண்டு இருக்கு. ஊழியன் மேடையில இருக்கா. இப்ப ஊழியக்காரன் என்ன தெரியுமா சொல்றா, உடனடியாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய டெப்த் இருக்கு, அதாவது கடன் இருக்கு. உடனடியா அந்த பெண் ஐயோ ஆமாங்க இருக்குங்க, டப்புன்னு ஆஃப் பண்ணிட்டா. ஏன் அந்த மைக்கு பிடிச்சிட்டு இருக்க, அதுக்கு மேல ஒத்த வார்த்தை பேசக்கூடாது, என்ன ஏதுன்றதெல்லாம் பேசக்கூடாது, அவ்வளவுதான் இருக்குங்க. ஏன்னா பொதுவான வார்த்தை தான், கடன் இல்லாத ஒருத்தன் இந்த உலகத்துல பிறக்கவும் முடியாது, சாகவும் முடியாது. எப்படி பாருங்க, சரியா? கடன் இருக்குங்க, டப்புன்னு ஆஃப் பண்ணிட்டான் மைக்கு. ரைட்டு, நெக்ஸ்ட் கேள்வி வரணும்ல, நெக்ஸ்ட் கேள்வி அங்கிருந்து கேட்கிறான். உங்களுடைய phone number seven five four double eight five three seven four nine. ஐயோ ஆமாங்க, என்னுடைய phone number seven five four double eight five three seven four nine. அல்லேலூயா, ஆமாங்க. போன் ஆஃப் பண்ண, அந்த மைக் ஆஃப் பண்ணிட்டார். ரெண்டு. மூணாவது காரியம், உங்களுக்கு கடன் ஆனதுனால உங்களுடைய வீடு உங்களுடைய வேலை எல்லாம் நீங்க இழந்து போய் இப்போ உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லாம இருக்கீங்க. அந்த பிள்ளை மடங்கியே மடங்கிட்டா. ஐயோ ஆமாங்க பாஸ்டர், நிஜமா தாங்க எல்லாத்தையும் இழந்துட்டேன் கடனால. ஏன்னா கடனுன்னு சொன்னோன்னே அடுத்த கட்டம் அங்குதானே வருது. ஆமாங்க, கடைசியில வாடகை வீடுக்கு வந்துட்டேன், சொந்த வீடு வச்சிருந்தேங்க. கடனால வீட்டை ஸ்டேட் பேங்க்ல இருந்து வட்டி வாங்கி ஒரு வீடு கட்டினேன். வட்டி கொடுக்க முடியல, அவன் ஜப்தி பண்ணிட்டான். பின்ன ஜப்தி பண்ணாம கடன் வாங்கி கட்டின ஜப்தி தான் பண்ணுவான். நான் இப்ப வீடு வாடகை வீடுக்கே வந்துட்டேங்க. அது முன்னமே இருந்திருக்கலாம், அது ஏதோ ஒரு ஆசை. இப்போ மூணு காரியமும் தீர்க்க தரிசனம் நிறைவேறிடுச்சா? நாலாவது இப்ப சொல்றாரு என்ன தெரியுமா?
இப்போ இப்ப எல்லாருமே அபிஷேகமாயி குதூகலம் கொண்டாட்டமா எகிரி குதிக்கிற மாதிரி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. என்னன்னா, தேவன் இருபது வருஷத்திற்குள்ள உனக்கு ஒரு வீட்டை கொடுப்பாருன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இது தேவன் இருபது வருஷத்துக்குள்ள உனக்கு ஒரு புது வீட்டை கொடுப்பாருன்னு சொல்லி முடிச்சிட்டார் தீர்க்க தரிசனம். டூரேஷன் பாத்தீங்களா? தொட முடியுமா? இருபது வருஷத்துல என்னென்ன நடக்கலாம்? மோடி, மோடியோட பிள்ளை, பிள்ளையோட பிள்ளை, பேரெல்லாம் வரலாம். யாருக்கு தெரியும்? இந்த ஆள் உயிரோட இருப்பானா? நீ கேளு, நான் செத்து போயிட்டேன்னா கல்லறையில் தோண்டியா கேட்க போற? அதுக்குள்ள நான் பெரிய ஆள் ஆயிருவேன். பெரிய ஆள் ஆயிட்டேன்னா பக்கத்துல நெருங்க கூட விட மாட்டேன். இருபது வருஷத்துல அப்படின்னு சொல்லி. இப்போ பிராக்டிக்கலா பார்த்தோன்னா இருபது வருஷம்ன்றது நம்மளுடைய இருதயத்துல சந்தேகத்தை ஏற்படுத்தினாலும், என்னையா இருபது வருஷம்ன்ற ரொம்ப லாங்கா இருக்கேன்னு பிராக்டிக்கலா பார்த்தா நம்மளுடைய இருதயத்திற்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்படுதா? ஆனா அதே சமயத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா, நம்ம தான் ஆவிக்குரிய பிள்ளைகளாச்சே. ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்த்தா மத்த மூணையும் கரெக்டா சொல்லியிருக்கானே இல்லையா? கடன் இருக்கு கரெக்டு, இந்த பேங்க் உன் நம்பர், போன் நம்பர், ஐயோ போன் நம்பர் கரெக்டா சொல்றாயா, இன்னும் கடனால வந்துட்டு நீ இவ்வளவு இழந்திருக்கு, எல்லாத்தையும் கரெக்டா சொல்லியிருக்கானே, அப்ப இருபது வருஷமும் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா செய்யறாங்க எல்லாரும், ஹல்லேலூயா என்று சொல்றான். இப்போ அந்த பொம்பளை சொன்ன தீர்க்க தரிசனத்தை கேட்ட பொம்பளைக்கு காரி துப்பி இருக்கும் மனசுக்குள்ள. ஏன் அந்த காரி துப்புறதுல மைக்ல சொல்ல முடியாது, ஏன்னா பக்கத்துல இருக்கிற ஊழியக்காரன் மைக் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்றான், சொல்லவும் முடியாது கண்டினியூட்டியை. ஆனா அவங்கள சுத்தி உட்கார்ந்து இருக்காங்க பாத்தீங்களா, மத்த விசுவாசிங்களுக்கு இப்ப எப்படி தெரியுமா இருக்கும், He is God, அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் வல்லமை பயங்கரமாப்பா, இவனை நம்முடைய வீட்டு வாசப்படியில் வர வைத்து விட்டால் பொன்னும் பொருளும் பொக்கிஷமும் கூரை வீட்டை உடைத்து விட்டு கீழே கொட்டும், நைட்டு மழை பெஞ்சா மழை தண்ணியும் உள்ள வரும். ஆனா அந்த மாதிரி ஆன ஊழியக்காரர்கள் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங். ட்ரெண்டிங்னா என்ன தெரியுமா? பிரசித்தியானவர்கள். நம்ம எவ்வளவு வஞ்சிக்கப்படுகிறோம், பிரசித்தியாயிட்டு போயிடறாங்க. அநேகர் கூப்பிடுறாங்க, அநேகர் பயன்படுத்துறாங்க, மேலும் மேலும் வளர்ந்துட்டு போறான். இப்போ நாம உண்மையா ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருந்தா நம்ம எட்டி பாக்குறோம் அவனை. ஒரு வார்த்தை தான் போட்டான், ஆடி கார் வாங்கிட்டான். நாமளும் ஒரு வார்த்தை போட்டோம், சொந்த வீட்டுல இருந்து வாடகை வீட்டுக்கு வந்திருக்கோம் இல்லையா? அவன் ஒரு வார்த்தை போட்டான், ஆடிக்காரை வாங்கி செட்டில் ஆயிட்டான். நாமளும் அதே ஒரு வார்த்தை தான் போட்டோம், உண்மையா ஆண்டவருக்கு பயந்து, ஐயா பாவம் செய்யாதீங்கயான்னு சொன்னோம். அத்தனை நாள் காணிக்க கொடுத்தவன் காணிக்க கொடுக்க மாட்டேன்றான். ஒரே ஒரு வார்த்தை தான், பாவம் செய்யாதேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு என்ன நமக்கு கிடைச்சிச்சு?
அன்னைக்கு வரைக்கும் ஏதோ சோத்துக்கு வழியா இருந்துச்சு, காணிக்கை கிடைச்சிட்டு அன்னியோட முடிஞ்சு கதை. அந்த ஆள் சர்ச்சுக்கு வர மாட்டேன்றான். அப்போ அந்த ஊழியனுடைய இருதயமோ அந்த விசுவாசியின் இருதயமோ என்ன தெரியுமா ஆகும்? வஞ்சிக்கப்படும். நம் தேவன் நமக்கு செய்யல, அங்க செஞ்சுட்டு போறான் என்று சொல்லி. ஆனா நல்லா கவனமா கேளுங்க, தேவன் யாரை நேசிக்க ஆரம்பித்து விட்டாரோ அவர்களை சிட்சிக்க ஆரம்பித்து விடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா எழுதின புஸ்தகத்துல அந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுதெல்லாம் நான் எனக்குள்ள பூரிப்படைவது வழக்கம். அந்த வசனம், தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெறுமையாய் திரும்புவதில்லை என்று என் அன்பு சகோதர சகோதரிகளே, மேடையில நின்று கொண்டிருப்பவன் மனிதன் தான். அவன் உங்களைப் போல மாம்சமான மனிதன், ரத்தமும் சதையுமான மனிதன் தான். அவனும் விழுந்து போவான், அவனும் எழுந்திருக்கத்தான் செய்வான். ஆனா அவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையோ அவனுடையது அல்ல. இந்த தேவனால், இந்த உலகத்தை படைத்த நம் இரட்சகரால் அவனுக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்ட உயிருள்ள வார்த்தை. அந்த வார்த்தை அந்த மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது உன் செவியை அது அடையும். அது உன் செவியை அடைவதினால் உனக்கு அற்புதம் நடப்பதில்லை. உன் செவியை அடைவதினால் உன்னுடைய வீட்டிற்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டாவது அல்ல. அப்பொழுது என்றைக்கு உண்டாகும் என்றால், அந்த செவியின் வழியாக உன் இருதயத்தை நிரப்பும் பொழுது உனக்குள்ளேயும் உன் குடும்பத்திலேயும் மிகப்பெரிய எழுப்புதலை ஏற்படுத்த தேவனால் கூடும். ஹல்லேலூயா. அந்த எழுப்புதலுக்கு பாத்திரவானும் பாத்திரவதியும் ஊழியன் கிடையாது. அந்த எழுப்புதலுக்கு பாத்திரவான் யாரு? தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்புவது இல்லை, அது போய் தான் வந்த காரியத்தை செய்து முடிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.